அன்பின் பெற்றோர்களே, மாணவர்களே, அடுத்த செயலட்டையினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆம், நாங்கள் தமிழ் செயலட்டை புலமை புலரி செயலட்டை பதினெட்டினூடாக உங்களை சந்திக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இங்கே விடய உள்ளடக்கமாக அனுமானித்தல், தொடர்புபடுத்தல், எதிர்வுகூறல், வழிகாட்டல் குறிப்புகளுடன் கதை எழுதுதல், தினசரி குறிப்புகள், பசுமை உலகு என்கின்ற சில தலைப்புகளின் கீழ், அதாவது உங்களுடைய பாடத்திட்டம் நான் தரம் நான்குக்குரிய பாடத்திட்டத்தின் அடிப்படையிலே இந்த விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே இந்த செயலட்டை ஒரு சிறு விடயங்களை உள்ளடக்கியதாக தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இதற்குரிய மேலதிக விடயங்களை நீங்கள் தேடி பெற்றுக்கொள்ளலாம். அந்த அடிப்படையிலே தரம் ஐந்து புலமை பரீட்சையிலே வினாத்தாள் ஒன்றின் அடிப்படையில் இவ்வாறான பல வினாக்கள் அனுமானித்தல், தொடர்படுத்தல், எதிர்கூறல் இவ்வாறான அந்த அடிப்படையிலே திறன்கள் அடிப்படையிலே வினாக்கள் தொகுக்கப்படுகின்றன. பதினான்கு திறன்கள், அந்த பதினான்கு திறன்கள் அடிப்படையிலே தான் வினாத்தாள் ஒன்று தயாரிக்கப்படுகிறது. எனவே அந்த அடிப்படையிலே இந்த விடயங்கள் மாணவர்களுக்கு பிரயோசனம் அளிக்கலாம். எனவே இவற்றை பெற்றோர்கள் கவனத்திலே கொண்டு இந்த வினாக்களை பயிற்சிக்காக பார்வையிடலாம், இந்த காணொலியையும் பார்வையிடலாம். நான் ஆகாயத்தில் பறப்பேன். அனுமானித்து விடையினை கூறுதல், அனுமானித்து கண்டுபிடித்தல். ஆகாயத்தில் பறப்பேன் என்றவுடன் உடனடியாக மாணவர்களுக்கு அவ்விடத்திலேயே ஆகாயத்தில் பறக்கின்ற பறவை ஞாபகம் வரும், முதலாவதாக வர வேண்டிய. அதன் பிறகு மாணவர்கள் அவ்வாறு நாங்கள் அந்த சிந்தனையை, அவர்களுடைய சிந்தனை கிளர்ச்சியை தூண்ட வேண்டும். ஆகாயத்தில் முயல்களுக்கு இடையேயும் நான் சில வேளைகளில் பறக்கின்றேன், உயரமாகவும் பறக்கின்றேன். சிறகுகளை அசைக்காமல் என்னால் பறக்கத்தக்கதாக இருத்தல் புதுமையான விடயமாகும். சிறகை அசைக்காமல் பறக்கும். நான் பறக்கும் போது சத்தம் உண்டாகின்றது. இவ்வாறு இந்த விடயங்களை நாங்கள் கூறுகின்ற பொழுது இலகுவாக அந்த விடையினை மாணவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள். எனவே விமானம் என்பது விசேட இடங்களில் மாத்திரம் இறங்குவேன், எல்லா இடத்திலையும் நாங்கள் நான் இறங்க முடியாது. இவ்வாறு ஒரு சுயசரிதையாக அந்த விடயத்தை கூறுகிறது. விமானம் என்கின்றது அதுக்குரிய சரியான விடை. எனவே அந்த விடயங்களை பெற்றோர்கள் மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். அதே போன்று இங்கே நான் பல நிறங்களை கொண்டு சில வேளைகளில் சிவப்பாக இருப்பேன், சில வேளைகளில் கபில நிறமாக இருப்பேன், சில வேளைகளில் நீல நிறமாக இருப்பேன், வெண்ணிறமாக இருப்பேன் என்று இங்கே பல விடைகள் இங்கே காணப்படுகின்றன. சில விடைகள் எனக்கு நிறமே இல்லை, அதாவது தண்ணீருடைய தண்ணீர் போன்று இருப்பேன். என்னை விசேட சந்தர்ப்பங்களில் மனிதர்கள் என்னை குடிப்பர். மாணவர்கள் உடனடியாக அதற்கு பானம் என்கின்ற விடையினையும் தருவார்கள். என்னை குடிப்பதன் மூலம் மனிதர்களுக்கு நன்மை அன்றி தீமை ஏற்படுவதில்லை. இங்குதான் அந்த விடையினை கண்டுபிடிப்பதற்குரிய ஆரம்பம். எனவே இதில் நான் இதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது தீமை ஏற்படுவதில்லை. பானங்கள் குடிப்பதால் எமக்கு தீமை ஏற்படும். சில பானங்கள் எமக்கு தீங்கை தரும். எனினும் பெரும்பாலானவர்கள் என்னை விருப்பமின்றி குடிப்பதை நான் அறிவேன். பெரும்பாலானவர்கள் எனினும் பெரும்பாலானவர்கள் விருப்பமின்றி என்னை குடிப்பதை நான் அறிவேன். விசேடமாக சிறு பிள்ளைகள் என்னை குடிக்க விரும்புவதில்லை. அப்ப சிறு பிள்ளைகள் குடிக்க விரும்பாத ஒரு பானம் என்னவென்று எங்களுக்கு தெரியும். பல நிறங்களிலே இருக்கிறது. எனவே இதனை நாங்கள் இலகுவாக கண்டுபிடித்து விடலாம். எனவே மருந்து மருந்து என்பது அதற்குரிய சரியான விடை. அடுத்து, நான் ஒரு சக்தி, நான் இல்லாவிட்டால் உலகமே இயங்காது. நான் நீர், காற்று, கடல் அலை, நீரால், காற்றினால், கடல் அலையினால், இரசாயனத்தினால் உருவாகின்றேன் என்று அந்த விடையினை இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதற்குரிய அனுமானித்தல், அதாவது அனுமானித்தல் அனுமானித்தல் வினாவாக அந்த வினா இங்கே இடம்பெறுகிறது. இங்கே பெற்றோர்கள் கவனிக்க வேண்டும். இந்த எழுத்துப்பிழை, மருந்து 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 என்பது நான் அதாவது இந்த ரூணா ரூ. அதே போன்று விமானம், இரண்டு சுழியா மூன்று சுழியா என்று மாணவர்களுக்கு அந்த விளக்கங்கள், அதாவது ஒரு எழுத்து பிழையாக இருந்தாலும் அந்த விடை பிழையாகவே கணிக்கப்படும். எனவே மாணவர்களும் பெற்றோர்களும் அதனை கவனத்திலே கொள்ள வேண்டும். அப்ப இங்கு ஒரு சக்தி, நீர், காற்று, கடலை, இரசாயனம் ஆகியவற்றின் மூலம் உருவாகிறேன். என்னால் மனிதர்களுக்கு நன்மை ஏற்படும் அதே வேளை அவதானம் இல்லாவிட்டால் உயிரை கூட பறித்து விடுவேன். ஒரு சக்தி, சக்தி என்று சொல்லும் போதே இப்போ நீரால் உருவாகிற சக்தி, நீரால் உருவாகிற சக்தி உங்களுக்கு தெரியும். காற்றாலையும் அது உருவாகும். என்று அண்மையிலே மன்னாரிலே ஒரு காற்று வலு மின்சார நிலையம் எமது பிரதமர் அவர்களுடைய தலைமையிலே திறந்து வைக்கப்பட்டது.
ஆம், அந்த அடிப்படையிலே அதே போன்று அம் அம்பாந்தோட்டையில் அதிகமான காற்றாலைகளினால் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. சூரிய ஒளி மின்சாரம் இன்று பரவலாக பேசப்படுகின்றது. அனைத்து ஊர்களிலும் இன்று சூரிய ஒளி மின்சாரம் மின்சாரத்தை ஆரம்ப செலவு அதிகம். அந்த அடிப்படையிலே அது அதனை சூரிய ஒளி மின்சாரத்தை பெறுவதற்கு இன்று அரசாங்கம் இலகு கடனையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறது. எனவே இவ்வாறான கடலலை மூல மின்சாரம் வளர்முக வளர்ந்த நாடுகளிலே, வளர்ச்சியடைந்த நாடுகளிலே இது செய்யப்படுகிறது. அதே போன்று இரசாயனம் மூலம், அதாவது இரசாயன சக்தி மூலம் மின்சாரத்தை உற்பத்தி செய்வது, அதாவது நாங்கள் சொல்லுவோம் அனல் மின்சாரம். அனல் மின்சாரம் இவ்வாறு நுரைச்சோலை அனல் மின்சார நிலையம். எனவே அந்த அடிப்படையிலே அதற்குரிய விடையாக மின்சாரம் அல்லது மின்சக்தி, நான் ஒரு சக்தி, அப்போ மின்சக்தி என்று கொடுப்பது மிகவும் சிறந்தது. மின்சக்தி அல்லது மின்சாரம் என்று விடையினை எழுத்துகள் சரியான முறையிலே வேறுபாடுகள், எழுத்து வேறுபாடுகள் மாணவர்களுக்கு சரியாக விளங்கப்படுத்த வேண்டும். மின் சக்தி என்பதை சக்தி என்பதை இடையிலே இத்தன்னா ஒன்றை இட்டெழுதக்கூடிய மாணவர்களும் இருக்கிறார்கள். அது சக்தி இத்தனை சேர்த்து சக்தி என்பது இத்தன்னா அல்ல, இரண்டும் சேர்ந்து ஒலிப்பதால் இத்தன்னா ஓசை ஒன்று அங்கே இடம்பெறுகிறது. இருந்தாலும் அது சக்தி தீனா மாத்திரம்தான். எனவே மின்னல் மின்சாரம் என்பது அனைத்துக்கும் இதே இரண்டு சுழி மின்னன்னா தான் பயன்படுத்தப்படுகிறது, இன் மெல்லிய ஓசை. எனவே இவ்வாறான விளக்கங்களை மாணவர்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும். அதே போன்று அடுத்து தொடர்பு காணுதல், ஒரு தொடர்பை கண்டு தொடர்பு படுத்தி அந்த விடையினை காணுகின்ற விடயங்கள் இங்கே உங்களுக்காக தரப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே மாணவர்களை, பெற்றோர்களை, மீனவனுக்கு கடல் போன்று விளையாடுபவனுக்கு இலகுவாக அதனை நாங்கள் கண்டுகொள்ளலாம். மீனவனுக்கு கடல் போன்று விளையாடுபவனுக்கு மைதானம். இலகுவான வினாக்களே இங்கே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஆசிரியருக்கு மாணவன் போல் மருத்துவருக்கு மருத்துவர் யாரை பார்ப்பார்? நோயாளியை பார்ப்பார். ஆசிரியர் மாணவரை பார்ப்பார், மாணவருக்கு உதவுவார். மருத்துவர் நோயாளிக்கு உதவுவார். பசிக்கு உணவு போன்று நோய்க்கு, அதுவும் இலகுவாக மாணவர்கள் விளங்கிக் கொள்கின்ற விடை. அதே போன்று விமானத்துக்கு விமானி போன்று கப்பலுக்கு கப்பலுக்கு மாலுமி. மீகாமன் என்பது இங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. மீகாமன் என்றும் விடப்பட்டிருக்கிறது, மாலுமி என்றும் இது பொருத்தமான விடை மாலுமி என்பதாகும்.
மீஹாமன் என்பதும் சரியான விடையாக வரக்கூடியதுதான். இருந்தாலும் அதிலே கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. இங்கே மாலுமி என்பது மிகச் சரியான விடையாக நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். அதற்குரிய விளக்கத்தை பின்னர் பார்ப்போம். நூலகத்துக்கு நூல்கள் போன்று பேருந்துக்கு நடத்துனர். இந்த நானா மிக முக்கியமாக நாங்கள் பயன்படுத்த தவறுகின்ற ஒரு விடயம். நடத்துனர், ஆளுநர், அனாதை என்கின்ற அந்த விடயங்களை இந்த நானா தான் நாங்கள் போட வேண்டும். ந. எனவே நூலகத்துக்கு நூலகம் ஒன்று, பேருந்துக்கு நடத்துனர். அதே போன்று நாங்கள் பொருத்தமாக இங்கே எதிர்வு கூறல்கள், அழகுவான எதிர்வு கூறல்கள் தரப்பட்டிருக்கின்றன. மாணவர்கள் வாசிக்கின்ற பொழுது அதற்குரிய சரியான விடைகளை கண்டுபிடிப்பார்கள். வானம் கருக்கிறது, குளிர்காற்று வீசுகிறது, ஈசல்கள் பறக்கின்றன, ஆட்காட்டி குருவிகள் கத்துகின்றன, என்ன நடக்கப் போகின்றது? வானம் கருக்கிறது என்றோனே, குளிர்காற்று வீசுகிறது என்றோனே மாணவர்கள் விளங்கிக் கொள்வார்கள். அப்போ மழை, மழை என்று மாத்திரம் எழுதிவிடக்கூடாது. மழை பெய்ய போகிறது, மழை பெய்ய போகிறது. அதே போன்று வாகனங்கள் வருகின்றன, சிவப்பு விளக்கு எரிகின்றது, வாகனங்கள் நிறுத்தப்படுகின்றன, மஞ்சள் விளக்கு எரிகின்றது, வாகனங்கள் புறப்பட தயாராகின்றன. அடுத்து என்ன நிகழும்? மஞ்சள் விளக்கு எரிகிறது, எரிந்தால் அடுத்து பச்சை விளக்கு ஒளிரும். இப்போ வாகனங்கள் புறப்பட தயாராகின்றன, மஞ்சள் விளக்கு ஒளிர்ந்தால் அப்போ அடுத்து என்ன நிகழும் என்ற கேள்வி. பச்சை விளக்கு விளக்கு எரிந்தால்தான் வாகனங்கள் செல்லும். அப்போ வாகனங்கள் செல்லும் என்று எழுத எழுத முடியாது. என்ன சொல்றாங்க? மஞ்சள் விளக்கு எரிகின்றது, வாகனங்கள் புறப்பட தயாராகின்றன. எடுத்த உடனே அடுத்து வாகனங்கள் புறப்பட்டன என்று எழுதக்கூடாது. அதிலே கவனமாக இருக்க வேண்டும். அப்பொழுது அதாவது பச்சை விளக்கு எரிகிறது, பச்சை விளக்கு எரிகின்றது. அப்போ சிவப்பு விளக்குக்கு பதிலாக இங்கே பச்சை விளக்கு என்று வரும். அது அந்த விடையாக இங்கே எழுத எழுத வேண்டும். அதே போல் மணி அடிக்கிறது, ஆசிரியர் வகுப்புக்கு வருகிறார், மாணவர்கள் எழுந்து மரியாதை செய்கின்றனர். அடுத்து என்ன நிகழப் போகிறது? மாணவர்கள் எழுந்துட்டாங்க, மரியாதை செய்கிறாங்க. அப்போ அடுத்து என்ன நடக்கப் போகிறது? பாடம் ஆரம்பிக்கப்பட போகிறது. பாடம் ஆரம்பிக்கின்றது, பாடம் ஆரம்பிக்கப்பட போகின்றது. அதாவது நிகழ்காலத்திலே அந்த விடை எழுதப்பட வேண்டும். பறவைகள் பறந்து செல்கின்றன, எல்லாம் நிகழ்காலம், நிகழ்காலத்தில் எழுதப்பட வேண்டிய இவை அனைத்துக்கும் விடை. விரைகின்றனர், பறவைகள் பறந்து செல்கிறது. விவசாயிகள் வீடு நோக்கி வாராங்க, மந்தைகள் பண்ணைகளை நோக்கி விரைகின்றன. மேற்கிலே சூரியன் மறைகிறது. அடுத்து யாது நிகழும்?
அப்போ மாலை நேரம் அல்லது மாலை நேரம், மன்னிக்கவும், இரவு நேரம் ஆரம்பமாக போகிறது அல்லது இருளாக போகிறது என்றாலும் சரி. ஆனால் இர இருளாக போகிறது என்பதை விட இரவு நேரம் ஆரம்பிக்க போகிறது என்பது மிகவும் சரியாக இருக்கும். எனவே இந்த விளக்கங்களை மாணவர்களுக்கு வழங்கி பயிற்றுவிக்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன்.